இயேசுவின் பலியை நாம் எவ்வாறு தினமும் நினைவில் கொள்ள வேண்டும்? தினசரி ஜெபத்தை உங்கள் வழக்கத்தின் ஒரு பகுதியாக ஆக்குங்கள். பைபிளில் இயேசுவின் தியாகத்தை படித்து தியானிப்பதில் நேரத்தை செலவிடுங்கள். கர்த்தருடைய இராப்போஜனத்தின் போது மன்னிப்பு, குணப்படுத்துதல் மற்றும் தேவன் உங்களை எவ்வாறு ஆசீர்வதித்துள்ளார், உங்கள் வாழ்க்கையில் அவரது அன்பு எவ்வாறு தெளிவாக உள்ளது என்பதை பற்றி சிந்திக்க ஒவ்வொரு நாளும் நேரம் ஒதுக்குங்கள். தேவனின் தியாகத்திற்கும் நோக்கம் மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்புக்கும் உங்கள் நன்றியை தெரிவிக்கவும். இயேசு செய்தது போல் மற்றவர்களுக்கு சேவை செய்யவும், இரக்கம் காட்டவும், நம் எதிரிகளை நேசிக்கவும், மற்றவர்களை மன்னிக்கவும் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தார். இயேசு தனது வாழ்க்கையில் நீதியோடும் நேர்மையோடும் வாழ கற்றுக் கொடுத்தார். இந்த நற்பண்புகளை பிரதிபலிக்கும் வகையில் வாழ்க்கையை வாழுங்கள். ஒன்று யோவான் அத்தியாயம் மூன்று வசனம் இருபத்தி இரண்டு. அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்ளுகிறோம்.